எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி. அப்புறம் வந்து சிவபெருமானுக்கு வந்து சாதத்தால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆருத்ரா தரிசனம் பார்க்கறதுக்காக சிவன் கோயிலுக்கு போயிட்டு அன்னாபிஷேகம் பார்த்துட்டு பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. நல்லா ஃபஸ்ட்டே ஆரம்பத்திலே போயிட்டோம். சாமி நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து நாங்கள் போன கோயிலில் வந்து அன்னாபிஷேகம் வந்து உடனே கலைச்சிட்டாங்க. எடுத்துட்டு அப்புறம் வந்து அலங்காரம் பண்ணி சாமிக்கு வந்து ஆராதனைலாம் எடுத்தாங்க. அப்புறம் வந்து பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கு 5 மணிக்கு போனோங்க, 8:30 மணி ஆகிடுச்சு. சரி வந்துட்டு ரெடி ஆகிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு புது புடவை பையன் எடுத்து கொடுத்த சேரீயில் இது ஒரு சேரீங்க. 2 புடவைக்கு வந்து ப்ளவுஸ் தைச்சேன். இங்கே வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு டைலர்கிட்ட சரி புதுசாக ஒரு இடத்துல கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு கொடுத்தேன். நல்லா தான் தைச்சி கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் எடுத்துகிட்டு போய் 2 ப்ளவுஸ் இன்னைக்கு கொடுத்த பாரு, நல்லா தைச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புடவை எப்படி இருக்குது, இந்த ப்ளவுஸு தைச்சி போட்டால் தான் நான் அன்றைக்கி சும்மா பிரித்து காமிச்சேன், இன்றைக்கி வந்து கட்டி காமிச்சா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. இந்த சேரீ எப்படி இருக்குது, ப்ளவுஸெல்லாம் கரெக்டாக தைச்சிருக்கிறாங்களா பார்த்து சொல்லுங்கள். புது சாரி கட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போய் சிவபெருமானை கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ ரவை வச்சு ஒரு பருப்பி தாங்க செய்ய போகிறோம். அதாவது rava mysore pak, ரவையில் மைசூர் பாக்கு செய்ய போகிறோம். வெறும் ரவை, கொஞ்சோண்டு பால், சர்க்கரை வச்சு மைசூர் பாக்கு செய்யலாம். ஸ்வீட் செய்யலாம் அப்படின்றதுனால ரவையை வச்சு செய்யலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலான்றதுனால தான் இதை செய்ய ஆரம்பிக்கிறேன். அதுக்கு நான் வந்து 1 கப்பு வந்து ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக பால், ஒரு 4 ஸ்பூன் மட்டும் பால் இருந்தால் போதும். இதே அளவு வந்து சர்க்கரை எடுத்துக்கணும். இந்த ரவையை கொட்டி வறுத்துட்டு அப்புறம் அளவு வந்து நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். இந்த கடாய் வந்து ரொம்ப நாளாக வந்து நம்ம வீட்டில் எல்லாத்துலேயும் வந்து நான்வெஜ்ஜு, அப்புறம் வந்து காரம், குழம்பு அதெல்லாம் வச்சு கடாயில் வந்து காரமாகிடுச்சு. ஸ்வீட் செய்கிறதுக்குன்னு ஒன்று கூட என்கிட்ட புதுசாக இல்லை. அதனால் இந்த கடாயை வந்து புதுசாக ஸ்வீட் செய்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சேனா இதை?
இல்லை, காமிக்கல.
ஸ்வீட் செய்கிறதுக்காக வாங்கினேன். இது வந்து 670 ரூபாய் 80 ரூபான்னு நினைக்கிறேன், தெரியல. லூலு மாலில் வாங்குனது. அது எல்லாம் ஒன்றா வாங்கி பில் போட்டதுனால தெரில. லூலு மாலில் தான் வாங்கிட்டு வந்தேன். நல்லாயிருக்கு, நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி அல்வா செய்கிறதுக்கு அது மாதிரி பண்ணுறதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் தான் ப்ரெட் அல்வாலாம் கூட செஞ்சுருப்பேன் நான். நம்ம ரவை எடுத்த அதே கப்பில் ஒரு 1/4 கப்பு நெய் சேர்த்துக்கணும். ஆனால் நான் வந்து இந்த ஸ்பூனில் எனக்கு அளவு வந்து அதில் 1/4 கப்புனா ஒரு 3 ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த கொஞ்சம் பெரிய ஸ்பூன், கொஞ்சம் நெய் அதிகமாக தான் தேவைப்படும். நெய் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம நெய் கரைஞ்ச உடனே ரவையை போட்டு நல்லா ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ரவையை வந்து நல்லா வறுத்துக்கணும். நெய் வந்து நல்லா உருகிடுச்சு. இப்போ ரவையை சேர்த்து இந்த ரவையில் வந்து நெய்யை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்காவது ரவை வந்து நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் மைசூர் பாக்கு வந்து பச்சை வாசனை இருக்காது, ரவையோட வாசனை. நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ் மட்டும் ஃபுல்லாக வச்சிடாதுங்க, ரவை வந்து தீஞ்சு போயிடும்.
ரவை நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ பால் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ பால் சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா ரவையை வந்து வறுத்துக்கலாம். ரவையை வந்து நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா சூடு ஆறட்டுன்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரவை வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, மைசூர் பாக்குக்கு கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கிட்டால் நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். சாப்பிட்டா ரொம்ப பூ மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம ரவை எடுத்த அதே கப்பில் 1 கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம்.
ரவை எடுத்து அதிக அளவு.
ஆமாம், அதே அளவு சர்க்கரை. தண்ணி வந்து அரை கப்பு. 1 கப்பு சர்க்கரைக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது வந்து நல்லா கம்பி பதத்துக்கு வந்து பாகு எடுத்துக்கணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாகு பக்குவத்துக்கு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ரவையை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கையில் எடுத்து நல்லா ஒட்டுதாக பாருங்கள். பாருங்கள், நல்லா வந்து ஒரு கம்பி பதத்துக்கு மேலே வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கலர் பவுட்ரு வந்து கொஞ்சமாக வந்து பாலில் கலந்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ரவை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் அடித்து எடுத்துக்கிட்டேன் நைஸாக. இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலக்கிக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுடுங்க. ரவையை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு கெட்டியாக வரணும். கொஞ்சம் நம்ம உருண்டை பிடிச்சா உருண்டை மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வந்து மைசூர் பாக்கு கட் பண்ணுறதுக்கு அதான் கரெக்டான அளவு. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு கைவிடாமல் அப்படி கலக்கிட்டே இருங்க. ரவை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டியாக வரணும். இப்போ நம்ம நெய் தடவின தட்டில் வந்து இந்த ரவையை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அதே மாதிரி ஸ்பூனில் வந்து மேலே வந்து எண்ணெய் தடவிட்டு நீங்கள் தட்டும் போது ஒட்டாமல் இருக்கும்.
நம்ம நெய் தடவிக்கிறோம்.
நெய் தடவி என்ன சொன்னேன் நான்?
நீ எண்ணெய் தடவி என்ன?
எண்ணெயா? பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்பூனில் பின்னாடி வந்து நெய் தடவிட்டு நைஸாக அப்படி வந்து தேய்ச்சி விட்ருங்க. ஒரே அளவாக ஃபுல்லாக வந்து தட்டில் கொட்டிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா மைசூர் பாக்கு நம்ம வந்து பீஸ் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா சூடு ஆறணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். சூடு ஆறட்டும். சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சைஸ் போட்டுக்குங்க. ரவையை வச்சு ஒரு மைசூர் பாக்கு பாருங்கள், சூப்பராக செஞ்சாச்சு. நம்ம வந்து கடலை மாவில் செய்கிற மாதிரி அதே மாதிரி கலரும் வந்திருக்கு, டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது. வாங்க உங்களுக்கு வந்து நான் இந்த மைசூர் பாக்கு புட்டு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
ரொம்ப அருமையாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா பாருங்கள். கையில் அப்படி புட்டாவே எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். மைசூர் பாக்கு மாதிரியும் இருக்குது, அதே மாதிரி பாலில் செஞ்ச பால்கோவா மாதிரி இல்லை கலரு. நம்ம கேசரி செய்வோம், இதே தான் ரவை போட்டு சர்க்கரை போட்டு கேசரி செய்வோம். அதே நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு எங்கேயாவது வெளியே போனாலும் எடுத்துகிட்டு போகலாம். செஞ்சு வச்சுட்டா 2-3 நாள் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ஏன்னா சர்க்கரை பாக்கில் நல்லா வந்து மைசூர் பாக்கு மாதிரி செஞ்சு பண்ணதுனால இது rava mysore pak ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி மாற்றி செய்யும் போது டேஸ்ட்டு வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே வாயில் வச்சு சாப்பிடும் போதே அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம ரவையை வந்து நல்லா நெய்யில் வந்து வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சதுனால அந்த ரவையும் வந்து நம்ம பல்லுக்கு கடிப்படல. ரொம்ப ரொம்ப அருமையான rava mysore pak சூப்பராக இருக்குது. 1 கப்பு ரவை வச்சு எவ்வளோ அருமையாக 1 கப்பு சர்க்கரை வச்சு rava mysore pak வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி நான் போட்ட அளவு வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ வெண்ணெய் மாதிரி சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் நம்ம செய்கிறத வந்து செஞ்சு பார்த்தா தான் அதனுடைய டேஸ்ட்டு, அதனுடைய இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். செய்யாமே வந்து நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னா யாருக்குமே தெரியாது. நம்ம சொல்கிற அளவை கரெக்டாக வச்சு நம்ம எந்த அளவுக்கு பக்குவமாக வறுக்கிறோம், எந்த அளவுக்கு செய்கிறோன்னு சொல்லிட்டு அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.